இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. திரை உலகில் திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படங்களில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் நாயகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. நாயகன் தயாரிப்பில் இருக்கும் போதே பரபரப்புகளை ஏற்படுத்தியதுடன் ரசிகர்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்புகளையும் உருவாக்கிய படம் நாயகன். இப்படம் வெளியாகி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாயகன் தொடர்பான நினைவுகளை நாயகன் படத்தில் நடித்த நாயகன் கமல்ஹாசன் பிரபல ஆங்கில இதழ் ஒன்றில் கட்டுரை எழுத அதற்கு மறுப்பு தெரிவித்து வழக்கு தொடுக்கப் போவதாக அப்படத்தின் ஆரம்ப தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசன் அறிக்கை வெளியிட்டார். மும்பை நகரின் நிழல் உலக தாதா என்று சொல்லப்பட்ட வரதாபாய் வாழ்க்கையை தான் மணிரத்னம் நாயகன் என்ற பெயரில் படமாக உருவாக்கியிருக்கிறார் என்ற பேச்சு எழ, மார்லன் பிராண்டோ நடித்த காட்ஃபாதர் ஆங்கில படத்தின் தழுவல் என்று சிலர் சொல்ல, ஒரு சாதாரண மனிதனின் எழுச்சியும் வீழ்ச்சியும் தான் எனது நாயகன் திரைப்படம் என்று சினிமா எக்ஸ்பிரஸ் இதழுக்கு அளித்த பேட்டியில் மணிரத்னம் சொல்லியிருக்கின்றார். சிறந்த வெளிநாட்டு படத்திற்கான ஆஸ்கார் விருது போட்டிக்கு இந்தியா சார்பில் அனுப்பப்பட்ட நாயகன் ஆஸ்கார் விருது கிடைக்கவில்லை என்றாலும் இப்படத்திற்கு மூன்று தேசிய விருதுகள் கிடைத்தன. சிறந்த நடிகராக கமல்ஹாசனும், சிறந்த ஒளிப்பதிவாளராக பி சி ஸ்ரீராமும், சிறந்த கலை இயக்குநராக தோட்டா தரணியும் நாயகன் படத்துக்காக தேர்வு செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரபல ஆங்கில பத்திரிகையான டைம்ஸ் உலகின் சிறந்த நூறு படங்களின் பட்டியலில் நாயகன் படத்தை சேர்த்தது. C N N I P N தொலைக்காட்சி நிறுவனமும் மிகச் சிறந்த நூறு இந்திய படங்களின் பட்டியலில் நாயகன் படத்தையும் இணைத்திருந்தது. இப்படி நாயகன் படத்தை பலரும் சிறப்பித்து மேலே கொண்டு வந்தனர். இப்போது ஒரே நேரத்தில் நாயகன் படமும் ரஜினிக்கு மனிதன் படமும் ரிலீஸ் ஆகி நாயகன் முதலில் ஓட்டம் எடுத்தது. நன்றாக போய் கொண்டிருக்கும் போது அதை ஓவர்டேக் செய்து மிகப்பெரிய வசூலை அள்ளியது ரஜினியின் மனிதன். நீ ஒரு காதல் சங்கீதம், நிலாது வானத்து மேலே, தென்பாண்டி சீமையிலே, நான் சிரித்தால் தீபாவளி ஹோய், அந்தி மழை மேகம், இப்படி சூப்பர் ஹிட்டான பாடல்களை போட்டு கொடுத்திருந்தார் இசைஞானி இளையராஜா. படத்திற்கு பெரும் பலம் சேர்த்த பாடல்கள் இவையெல்லாம் இன்று வரையும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. நாயகன் படத்தை ஆரம்பத்தில் முக்தா சீனிவாசன் தான் தயாரிக்க தொடங்கினார் என்றாலும் போட்ட பட்ஜெட்டை காட்டிலும் தயாரிப்பு செலவு அதிகரித்துக் கொண்டே செல்லவே சுஜாதா பிலிம் சார்பில் ஜி வெங்கடேஸ்வரன் என்கிற ஜி வி நாயகன் படத்தின் நெகட்டிவ் உரிமைகளை பெற்று படத்தை தன் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார். நாயகன் திரைப்படம் தெலுங்கில் நாயகுடு என்ற பெயரில் டப் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தயவான் என்ற பெயரில் ஹிந்தியில் ரீமேக் செய்யப்பட்டது. அடுத்த ஆண்டு தமிழ் பதிப்பின் ஹிந்தி டப்பிங் வேலு நாயக்கன் என்ற பெயரில் ஹிந்தியில் வெளியிடப்பட்டது. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் கமல்ஹாசன், ஜனகராஜ், நிழல்கள் ரவி, நாசர், டெல்லி கணேஷ், கிட்டி, டீனு ஆனந்த், பிரதீப் சக்தி, சரண்யா, கார்த்திகா. நடிகர் நாசருக்கு திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படம் நாயகன். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள்: கலை தோட்டாதரணி, படத்தொகுப்பு B Lenin, V T Vijayan, ஒளிப்பதிவு பி சி ஸ்ரீராம், இசை இளையராஜா, வசனம் எழுத்தாளர் பாலகுமாரன், தயாரிப்பு முக்தா பிலிம்ஸ், திரைக்கதை இயக்கம் மணிரத்னம். நாயகன் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரு தொழிற்சங்க தலைவரை போலீஸ் அநியாயமாக சுட்டுக் கொல்கிறது. அந்த தலைவரின் மகனான வேலு என்ற சிறுவன் தந்தையை கொன்ற போலீஸ்காரரை கத்தியால் குத்திவிட்டு மும்பைக்கு தப்பி விடுகிறான். அங்கு அவனுக்கு ஒரு இஸ்லாமிய பெரியவர் அடைக்கலம் தந்து ஆதரிப்பதோடு தனது மகனாகவும் அவரை ஏற்றுக்கொள்கிறார். சிறுவன் வேலு வளர்ந்து வாலிபனாகும் போது தன்னை வளர்த்த இஸ்லாமியர் செய்து வந்த கடத்தல் தொழிலையே தானும் செய்ய ஆரம்பிக்கின்றான். ரவுடித்தனம் செய்யும் ஒரு ஊழல் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இஸ்லாமிய பெரியவரை கைது செய்து சிறைக்குள் வைத்து அந்த இஸ்லாமிய பெரியவரை கொன்று விடுகிறார்கள். தன் தந்தைக்கு சமமான ஒருவரை கொன்றுவிட்ட அந்த இன்ஸ்பெக்டரை தேடி பிடித்து வேலு கொல்கின்றார். நாலு பேருக்கு நல்லது நடக்குதுன்னா நாம செய்யற எதுவுமே தப்பு இல்லை என்ற சித்தாந்தத்தில் வளரும் வேலுவின் வாழ்க்கை அதிலிருந்து வெளியேற முடியாத அளவுக்கு சென்று விடுகிறது. பள்ளியில் படிக்கும் சிறு பெண்ணை சிகப்பு விளக்கு பகுதியில் சந்திக்கும் போது அவளையே தன் வாழ்க்கை துணையாக்கிக் கொள்கின்றான் வேலு. கடத்தல் தொழிலில் மன்னனாக வளர்ந்து விட்ட வேலு, வேலு நாயக்கரின் மகன் சூர்யா தந்தையின் தொழிலுக்கு துணை நிற்கின்றான். வேலு நாயக்கரின் மகளை மணந்து கொண்டிருப்பவர் கடமை தவறாத காவல்துறை அதிகாரி நாசர் என்பதால் தன் மாமனார் என்றும் பார்க்காமல் வேலு நாயக்கரை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துகிறார். வேலு நாயக்கர் மீது காவல்துறை சுமத்திய குற்றச்சாட்டுக்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படாததால் அவர் விடுதலையாகிறார். ஆயினும் வேலு நாயக்கரால் கொல்லப்பட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டரின் மகன் அவரை சுட்டு வீழ்த்துகின்றான். இதுதான் நாயகன் படத்தின் கதை சுருக்கம். உலகின் சிறந்த நூறு படங்களில் ஒன்றாகவும் இந்தியாவில் சிறந்த நூறு படங்களில் ஒன்றாகவும் பேசப்பட்ட நாயகன் மாபெரும் வெற்றியை பெற்றது. அந்த நாயகன் படத்தின் இரண்டாம் பாகம் தயாரிக்கலாமா என்று இப்போது பேச்சு நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.